கந்த புராணத்தின்படி முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து 6 தீப்பொறிகளாகத் தோன்றி சரவணப் பொய்கையில் 6 குழந்தைகளாக உருவெடுத்தார். அப்போது அந்த 6 குழந்தைகளையும் பாலூட்டி சீராட்டி வளர்க்கும் பொறுப்பை சிவபெருமான் கார்த்திகை பெண்கள் 6 கிருத்திகை தேவிகள் அம்பா, துலா, நிதர்ப்பினி, அபரயந்தி, மெகயந்தி மற்றும் வரையந்தி வசம் ஒப்படைத்தார். 6 பேரும் அந்த 6 குழந்தைகளுக்கும் முலைப்பால் கொடுத்து அன்புடன் வளர்த்தார்கள். கார்த்திகை பெண்கள் முருகனை தாயன்போடு வளர்த்ததைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு உன்னத வரத்தை அளித்தார். முருகன் உங்கள் பெயரால் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுவான். வானமண்டலத்தில் நீங்கள் நட்சத்திரங்களாக நிலைத்து வாழ்வீர்கள். உங்களுக்குரிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று யார் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் அடைந்த அத்தனை புண்ணியங்களும் முருகனின் முழு அருளும் கிடைக்கும். கந்தபுராணத்தில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் உண்டு. நாரத மகரிஷி 12 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த மாதாந்திர கார்த்திகை விரதத்தை மேற்கொண்டார். அதன் பலனாகவே அவர் அனைத்து முனிவர்களுக்கும் மேலான பதவியையும் முக்காலமும் உணரும் ஞானத்தையும் எங்கும் தடையின்றி சஞ்சரிக்கும் ஆற்றலையும் பெற்றார் என்று கூறப்படுகிறது. புராணத்தின்படி இந்த விரதத்தை மேற்கொள்வதால் செவ்வாய் தோஷம் நீங்கும். முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி என்பதால் கார்த்திகை விரதம் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷங்களை சரி செய்யும். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு கல்வியும் அழியாத செல்வமும் சேரும் என்பது நம்பிக்கை. கந்த புராணத்தின்படி மாதாந்திர கார்த்திகை விரதம் என்பது நன்றி செலுத்தும் ஒரு வழிபாடாகும். மாலையில் முருகப்பெருமானுக்கு படைக்கப்படும் நைவேத்தியத்தில் பொரி உருண்டை அல்லது நெய் அப்பம் நிவேதனம் செய்து இந்த மந்திரத்தைச் சொல்லுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹிதன்னோ ஷண்முக பிரசோதயாத். திருப்புகழ் அர்ச்சனை. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பரு மர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்துமூ வர்க்கத்தமரரும் அடிபேண பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுத்தொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தர்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்கன டிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு சித்திரப்பவு ரிக்கு திரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை புக்கு பிடியென முதுகூக்கை கொட்புற்றழ நட்பர் ரவுணரை வெட்டிப்பலி இட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே. முருகப்பெருமானின் அருளை முழுமையாகப் பெற இன்று நீங்கள் சொல்ல வேண்டிய 108 போற்றிகள், அர்ச்சனை பெயர்கள் இதோ. ஒவ்வொரு பெயரையும் சொல்லி ஒரு பூ அல்லது அட்சதையை சமர்ப்பிக்கவும். ஸ்ரீ முருகப்பெருமான் 108 போற்றி. ஓம் அக்னி ஜாதனே போற்றி. ஓம் அனந்தனே போற்றி. ஓம் அமரேசனே போற்றி. ஓம் அரசாபகரி போற்றி. ஓம் அழகனே போற்றி. ஓம் அசுரகுலாந்தகனே போற்றி. ஓம் அறிவுருவே போற்றி. ஓம் அக்னி புத்திரனே போற்றி. ஓம் அம்பிகை மைந்தனே போற்றி. ஓம் அண்ணாமலை செல்வனே போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆனந்தனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி. ஓம் ஈசன் புதல்வனே போற்றி. ஓம் உமாசுதனே போற்றி. ஓம் உத்தமனே போற்றி. ஓம் உக்ரவீரனே போற்றி. ஓம் எண்குணனே போற்றி. ஓம் எம்பிரானே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஒப்பிலாமணியே போற்றி. ஓம் ஓங்கார ரூபனே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் கங்காதரனே போற்றி. ஓம் கங்கை மைந்தனே போற்றி. ஓம் கதிர்காமனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி. ஓம் கால காலனே போற்றி. ஓம் கிருபாகரனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குலதெய்வமே போற்றி. ஓம் குறிஞ்சி வேந்தனே போற்றி. ஓம் கொடுமுடிநாதனே போற்றி. ஓம் கௌசிகனே போற்றி. ஓம் சண்முகனே போற்றி. ஓம் சக்கரதரனே போற்றி. ஓம் சக்திதரனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சர்வலோக ரட்சகனே போற்றி. ஓம் சிகண்டி வாகனே போற்றி. ஓம் சிங்காரவேலனே போற்றி. ஓம் சிவகுருவே போற்றி. ஓம் சிவசுதனே போற்றி. ஓம் சிவசுப்பிரமணியனே போற்றி. ஓம் சீலனே போற்றி. ஓம் சூரசம்ஹாரனே போற்றி. ஓம் செவ்வேலே போற்றி. ஓம் செந்தூர் தேவனே போற்றி. ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் சோமசுந்தரனே போற்றி. ஓம் ஞானபண்டாரமே போற்றி. ஓம் ஞானஸ்கந்தனே போற்றி. ஓம் தாரகாரி பிரபஞ்சனே போற்றி. ஓம் தனிமுதலே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தர்மபாலனே போற்றி. ஓம் தாரகசுரபஞ்சனே போற்றி. ஓம் தானவனிசூதனே போற்றி. ஓம் திவ்யரூபனே போற்றி. ஓம் தீனசரண்யனே போற்றி. ஓம் துக்க நிவாரணனே போற்றி. ஓம் தூயவனே போற்றி. ஓம் தெய்வயானை மணாளனே போற்றி. ஓம் தேவசேனாபதியே போற்றி. ஓம் தேசிகனே போற்றி. ஓம் தையல் நாயகனே போற்றி. ஓம் நந்தீசுவரனே போற்றி. ஓம் நன்மதி தருபவனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நித்யனே போற்றி. ஓம் நீலகண்டனே போற்றி. ஓம் பழனி ஆண்டவனே போற்றி.
ஓம் பரமகுருவே போற்றி. ஓம் பரஞ்சோதியே போற்றி. ஓம் பாவநாசனே போற்றி. ஓம் பிரம்மச்சரியனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் பூமிபாலகனே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மகாபலனே போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி. ஓம் முத்தமிழரையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூலப்பொருள் ஆனவனே போற்றி. ஓம் மேதாவி போற்றி. ஓம் யக்ஞரூபனே போற்றி. ஓம் ரகசியனே போற்றி. ஓம் வரோதயனே போற்றி. ஓம் வரப்பிரதனே போற்றி. ஓம் வள்ளிகாந்தனே போற்றி. ஓம் வாசுதேவ பிரியனே போற்றி. ஓம் விசுவரூபனே போற்றி. ஓம் விக்கினேஸ்வர தம்பியே போற்றி. ஓம் வித்யாதரனே போற்றி. ஓம் விமலனே போற்றி. ஓம் வீரபாகு தேவனே போற்றி. ஓம் வீரமணி கண்டனே போற்றி. ஓம் வெற்றிவேலனே போற்றி. ஓம் வேற்படை ஏந்தியவனே போற்றி. ஓம் வைகை மணாளனே போற்றி. அரோகரா. இந்த 108 பெயர்களைச் சொல்லி அர்ச்சனை செய்து முடித்த பின் நெய் அப்பம் அல்லது பொரி உருண்டை நிவேதனம் படைத்து கற்பூர ஆரத்தி காட்டி கீழே விழுந்து நமஸ்கரிக்கவும். இறுதியாகச் சொல்ல வேண்டிய பிரார்த்தனை: முருகா, கார்த்திகை பெண்கள் உன்னை வளர்த்த அன்போடு எங்களையும் உன் குழந்தைகளாக ஏற்று அருள் புரிவாயாக. எங்கள் வாழ்வில் உள்ள இன்னல்களை நீக்கி ஞானத்தையும் அமைதியையும் தருவாயாக.